உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
இந்த நாளிலும் தேவன் அநேகர் ஆண்டவருக்குள் வர வேண்டும். அதனுடைய நோக்கத்தோடு நம்ம என்ன பண்ணோம்? ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
கர்த்தாவே,
கர்த்தாவே, உம்முடைய நாமம் என்றைக்கும் உள்ளது.
உம்முடைய நாமம் என்றைக்கும் உள்ளது. கர்த்தாவே, உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும்.
கர்த்தாவே, ஆம், தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுடைய நாமம் ஒருபோது என்ன பண்ணாதுங்க, அழிந்து போகாது. அல்லேலூயா. அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அவருடைய நாமத்தை சொல்லுகிற எல்லா இடத்திலும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் அது என்ன பண்ணும்? அவருடைய நாமத்திற்கு பயப்படும், கட்டுப்படும், கீழ்ப்படியும். அல்லேலூயா. ஆனா அது சொல்லுகிற பாருங்க, அவருடைய மகிமை, அவருடைய தேவ பிரசன்னம் நம்மை மட்டுமல்ல நம்ம தலைமுறைகளும் அதை என்ன பண்ணுமா, சூழ்ந்து கொண்டு இருக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எல்லாரும் தேவனை தேட வேண்டும் என்று சொன்னால் நம் தலைமுறைகள் காப்பாற்றப்பட வேண்டும். அல்லேலூயா. என்ன நாம் இருக்கிற பசங்களை ஏவியில இது பண்றோம் அது பண்றோம், இது மாதிரி இன்னைக்கு உலகம் எங்க போயிடுச்சுங்க? சயின்ஸ் மூலமாக வெளியே வந்துச்சு. இப்ப சின்ன குழந்தைங்க அதுக்குள்ளுக்கெல்லாம் போயிடுச்சுன்னா அதனுடைய லைஃப் என்ன ஆயிடும்? அழிஞ்சு போயிடும். அப்ப அந்த அழியாமல் இருப்பதற்காக தான் நீங்கள் நான் என்ன பண்ணுங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெய்வ சமூகத்தை தேடி தேவனுக்காக வைராகியமாக இருந்தாதான் நம்முடைய தலைமுறைகள் காப்பாற்றப்படும். நம்ம ஆண்டவருடைய நாமத்தை நம்ம என்ன பண்ணுங்க, சொல்லணும். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை நம்ம உச்சரிக்க வேண்டும். இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொல்வாரு, வானத்துக்கும் மேலும் பூமிக்கு கீழும் இயேசுடைய நாமம் அல்லாமல் வேறொரு நாமங்கள் கட்டளையிடப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. இல்லையா? அப்ப அந்த நாமத்தை யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அந்த நாமத்தை யார் உச்சரிக்கிறார்களோ அவங்களுடைய சூழ்நிலையை கர்த்தர் என்ன பண்றாரு, அழகாக மாற்றி கொடுக்கிறார். இல்லையா? அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் தந்திருக்கிறாரமே. அப்போ ஒரு முறை வேதத்துல ஒரு முறை பாத்தீங்கன்னா பிசாசு கட்டப்பட்டு இருக்கும். அந்த பிசாசை துரத்துறதுக்காக போவாங்க. ஆனா பிசாசு அவங்களால என்ன பண்ண முடியாதுங்க, துரத்த முடியாது. அப்போ அந்த சீசர்கள்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்பாங்க, என்ன ஆண்டவரு உம்முடைய நாமத்தை சொன்னா பிசாசுலாம் ஓடுன்னு சொல்றாங்களே, ஆனா என்ன பண்ண இந்த பிசாசு ஓடலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாருங்க, என்ன சொல்றாங்க, எது வரைக்கும் நான் உங்க கூட
விசுவாசிகளே, இதுவரைக்கும்
கேட்கிறாரு இல்லையா? என்ன கேட்கிறாரு, எது வரைக்கும்? அப்போ அவர் என்ன நின்றார், அப்போ நான் இருந்தாதான் இது நடக்கும்னு நீங்க எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? அப்போ நான் உங்ககிட்ட இருக்கிறத நீங்க என்ன பண்ணல, முதலாவது நீங்க நம்பல. என் நாமம் சொன்னா இது நடக்கும் என்பதை நீங்க விசுவாசிக்கல. அப்ப சொல்ற, உபவாசமின்றி ஜெபத்தினாலுமின்றி வேறு எதிலும் இந்த பிசாசு என்ன பண்ணாது, போகாது. அப்போ சில நேரங்கள் வந்து கடினமான சத்துருடைய போராட்டங்களுக்கு என்ன பண்ணணும், உபவாசம் எடுக்கணும், ஜெபம் இருக்கணும், இயேசு கிறிஸ்துடைய நாமங்கள் சொல்லப்படணும் இல்லையா? ஆண்டவர் அழகா சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் எத்தனை பேர் என்னை ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேர் என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும்படியாக அதிகாரம் கொடுத்து, அவர் நாமத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தான். யாருடைய நாமத்தை? அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். யோவான் சுவிசேஷத்துல இருக்குது. அப்போ என் நாமத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு தான் நான் என்ன அங்கீகாரம் கொடுக்கிறாரா?
தேவனுடைய பிள்ளைகள்
தேவனுடைய பிள்ளை என்கின்ற அங்கீகாரம் கொடுக்கிறார் இல்லையா? அப்ப அந்த நாமம் தான் என்ன பண்ணுது, கிரியை செய்கிறது இல்லையா? சில நிறைய பாடல்கள் இயேசு நாமம் நாமம் இல்லையா? இயேசு நாமத்தினால பிசாசை கட்டுற நிறைய அந்த நாமத்தை குறித்து நிறைய பாடல்களும் நிறைய காரியங்கள். பிசாசை போனா அது என்ன பண்ணாது? அந்த இயேசு நாமத்தை என் நாவில் உச்சரிக்கக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை நான் சரியாக பயன்படுத்தி நான் ஜெபித்தாதான் பிசாசுடைய கிரிகள் என்ன பண்ணும், அழிக்கப்படும். அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளை ஆளுகை செய்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருடைய கிரிகள், மோபங்கள், இச்சைகள், பாவ பழக்கங்கள், மீடியாக்கள், அந்த டிவி, கேம்ஸு, இதெல்லாம் ஒரு பாவம். கேம்ஸ் நம்ம கூட நம்ம நீங்க பெரிய பிள்ளைகள் எல்லாருமே விளையாடுறாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க, ஊழியக்காரர் அத்தனை பேரும் கூட என்ன பண்றாங்க, விளையாடிட்டு தான் இருக்கிறாங்க. சோ எல்லாம் அறிவு தெரியுது, வேதம் தெரியுது, எல்லாம் தெரியுது. அப்ப பாருங்க, டைம் பாஸுக்காக என்ன பண்றாங்க, அந்த கேம் விளையாடுறாங்க. அது ஒரு சத்துருடைய நோக்கம். நம்முடைய எண்ணத்தை நம்முடைய சிந்தைகளை அடிமைப்படுத்தி அதை விட்டு வெளியே வர முடியாதபடி இல்லையா? அதனால எவ்வளவு கொலை நடந்திருக்கு, அதனால எவ்வளவு பேர் தாய் தகப்பனை அடிச்சிருக்கிறான். இதெல்லாம் அந்த கேம் மூலமா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் நிறைய. அப்ப வந்து அந்த கேம்ன்றது என்னது, அறிவு பூர்வத்தை கற்றுக் கொடுக்கணும் கண்டி ஒரு எதிர்கொள்ளக்கூடிய கிரியைனா. அப்ப அதுக்குள்ள எது இருக்குது, பிசாசுடைய சூழ்ச்சி. அந்த விளையாடுற பிள்ளைங்களை போயிட்டு நீங்க கிட்ட கொஞ்சம் கை தொட்டு பாருங்க. ஆஹ் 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 என்ன வரும்? கோபம் வரும், அச்சிருவாங்க அச்சிருவாங்க கச்சிருவாங்க. என்ன அப்ப அந்த அந்த எந்த அளவுக்கு அந்த இது அடிமைப்படுத்தி அவனை தூண்டுது பாருங்க. அப்ப இந்த பொறுப்பெல்லாம் யாருக்கு இருக்குது? இயேசு கிறிஸ்து நாமத்தை அறிந்த உங்ககிட்ட இருக்குது. உங்க தலைமுறையை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. அப்ப அந்த பொறுப்பெல்லாம் நம்ம தட்டி கழிச்சுக்கிட்டே போறோம். அந்த பொறுப்பை நம்ம என்ன பண்ணல, உணர முடியல. அந்த பொறுப்புக்கு ஏற்றபடி நம்மளால என்ன பண்ண முடியல, ஜெபிக்க முடியல. நம்ம என்ன பண்றோம், ஓடுகிறோம், உழைக்கிறோம், இதுக்குள்ள நம்ம நேரத்தை செலவு பண்றோம். குடும்ப காரியங்கள், வீட்டு காரியங்கள், இதை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து அதுல நீ கவனம் செலுத்த அளவுக்கு பிசாசு என்ன பண்றான், கொண்டு போய் சேர்த்துட்டான். அப்போ தேவனிடத்தில் செலவு பண்ணக்கூடிய நம்ம இந்த நேரத்துக்கு போனா ஜெபிச்சா போதும், இந்த கூட்டத்துக்கு போனா போதும், இப்படி நம்ம மெயின் செட்டப்ல என்ன பண்ணிடுச்சு, வந்துருச்சு. அப்போ அவன் பிசாசு தெரியுது உங்களுடைய சூழ்நிலை, உங்க காரியத்தை அறிஞ்சு அதுக்கேற்றபடி உங்களை என்ன பண்றாங்க, உங்களையே திருப்திப்படுத்திட்டு போயிடுறாங்க, உங்களையே திருப்திப்படுத்திட்டு போயிடுறான். அல்ல இல்லையா? அந்த திருப்தி தான் நீங்க எங்க இழந்துறீங்க, உங்க தலைமுறையை இழந்து போறீங்க இல்லையா? அதான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வரும்போது, வனாந்தரத்தின் பாதையில கூட்டிக் கொண்டு வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் நிறைய பேர் அவருக்கு விரோதமாக முறுமுறுப்பார்கள் இல்லையா? அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இவர்கள் எவரும் ஆசீர்வாதமான தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதுன்னு சொன்னார். இப்ப அவங்க பிள்ளைகளை நான் கொண்டு போவேன், என்னுடைய பிள்ளைகளை கொண்டு போவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் இந்த பாவத்தையும் இந்த முறுமுறுப்பையும் இந்த எரிச்சலையும் பார்க்காத இவர்களை நான் எங்க கொண்டு போக போறேன்? அப்ப என் தலைமுறை அப்படிதாங்க இருக்கணும். நான் வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், அதை நோக்கி தான் நம்ம கொண்டு போனோம். இப்ப என் பிள்ளைக்கு உண்டான எதிர்காலம், என் பிள்ளைக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணோம், கொண்டு போகணுமா இல்லையா? ஆஹ் எதற்காக எதற்காக? அப்போ என் மேல ஒரு இயேசு கிறிஸ்துடைய நாமம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை நம்ம என்ன பண்ணணும், அதிகமா நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? யாராலையும் தீர்க்க முடியாதது, யாராலையும் செய்ய முடியாதது, உன்னுடைய முகம் பார்க்கும்படியாக, நீ உணர்ந்து கொள்ளும்படியாக உனக்கு தெளிவாக கர்த்தர் என்ன பண்றாருங்க, உன்னை கரம் பிடிச்சு கூட்டி கொண்டு போறாருன்னா அப்ப நீ அவரை பின்பற்றணுமா இல்ல நீ எதை பின்பற்றணும்? வலிக்குமா வலிக்காதா? அது போலதானே தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்யறாரு, அதிசயம் செய்யறாரு. செஞ்ச பிறகு நான் மறுபடியும் என்ன பண்றேன், அவருடைய நாமத்தை தான் நம்பணும் இல்லையா? சிந்திக்கணும் இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் தேவன் கொடுக்கக்கூடிய விடுதலையை சரியாக உணர்ந்து நம்ம கடந்து போனாதான் நம்ம தலைமுறை காக்கப்படும். சோ நம்ம அதுக்காக அந்த நேரத்தை தான் தேவன் பார்ப்பார். கர்த்தருக்கு கொடுக்கிற அந்த நேரம் விலையேற பெற்ற ஒன்று அல்ல இல்லையா? அந்த நேரங்கள் நம்ம வாழ்க்கையில விடுகிற நேரத்துல தான் நம்ம குடும்பத்துல தேவையில்லாத பலவீனங்கள், வியாதிகள், பிரச்சனைகள் எல்லாமே வருகிறது காரணம். நம்ம நினைப்போம், நான் எப்போ கரெக்டா தான் டைம் கொடுத்தேன் நினைச்சு சிந்திச்சு பாருங்க. நீங்க ஓடின ஓட்டங்களும் இப்ப நடந்து கொண்டிருக்கிற பாதை நீங்கள் அறிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவருக்கு ரொம்ப கேப் விட்டுருக்கும், ரொம்ப தள்ளி போயிருப்பீங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் நம்ம அதெல்லாம் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். நம்ம புரிஞ்சுங்க, மனுஷனை திருப்திப்படுத்துறது ஊழியம் கிடையாது. பைபிள் என்னதுங்க, மனுஷனை திருப்திப்படுத்துறது இல்லை. மனுஷனுக்குண்டான கனம் கொடுக்கணும். ஆனா தேவனுக்குண்டான கனம் விலையேற பெற்றது. யாருக்குண்டான கனம்? தேவனுக்குண்டான கனம் விலையேற பெற்றது. நாமத்தை அறிஞ்சிட்ட பிறகு, அப்படி நாமத்தை அறிந்துட்ட பிறகு அவருடைய நாமத்தை தூஷிக்கிற வண்ணமாக ஒரு காரியத்தை ஒரு எண்ணத்தை நம்ம என்ன பண்ண கூடாது, செயல்படுத்த கூடாது. அல்லையா? மனிதனை பிரியப்படுத்துவதற்காக தேவன் நம்மளை என்ன பண்ணாங்க, தெரிந்து கொள்ளவில்லை. தேவனை பிரியப்படுத்து. நீ எவ்வளவுதான் மனுஷனை பிரியப்படுத்தி பாரு, திருப்தியே ஆகவே மாட்டான். அல்லையா? ஏன்னா அவனுடைய குணம் சுயம் அவ்வளவுதான். நீ அதை நோக்கி நீ போயிட்டேன்னா தலைமுறையை நம்ம இழந்துடும். எதை இழந்துடும்? நம்மளை தாண்டி பிள்ளைகள் இருக்குது. நீ வாழ்ந்துட்ட, முடிச்சிட்ட, உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஓரளவு பாதி கட்டத்தை முழுசா அனுபவிக்கல கூட பாதி கட்டத்தை தாண்டிட்ட. இனி தாண்டக்கூடியதெல்லாம் உன் பிள்ளைங்க. அப்ப அந்த பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும். பணத்தை வச்சு என் பிள்ளைகளை காப்பாற்றணும்னா காப்பாற்ற முடியாது. எவ்வளவு பேர் பணம் வச்சிருக்கிறான், வண்டி வாங்கி கொடுக்குறான், கார் வாங்கி கொடுக்குறான், அடுத்த செகண்டை பார்த்தா கல்லறை கீழே போய் படுத்து கிடக்கிறான் இல்லையா? பணம் என்ன பண்ண முடியாது, ஒரு மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது, காப்பாற்ற முடியாது. ஆனா தேவனுடைய அன்பு தான் உன் பிள்ளை என் பிள்ளையும் சரியான வழியில் நடத்த முடியும். நான் அவருடைய நாமத்தை நான் அறிந்து அவருக்கேற்றபடி நான் வாழும் பொழுது என் தலைமுறைகளை தேவன் என்ன பண்ணுவாருங்க, காப்பாற்றுகிறவர். இல்லையா? அப்போ தேவனை அறிஞ்சிட்ட பிறகு, நீ நாமத்தை அறிஞ்சிட்ட பிறகு அது மேலதான் நம்ம என்ன இருக்கணும், முழுமையான நம்பிக்கை வைக்கணும். அதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேறு எண்ணங்களும் வேறு சிந்தைகளுக்குள்ள கடந்து போகக்கூடாது. அல்லையா? அங்க பாருங்க, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நீ எழுந்து நட என்று உனக்கு சொல்லுகிறேன். என்ன யார் சொல்றா? பேதுரு யோவான் என்ன சொல்றாங்க?
நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால்
அவன் என்ன சொல்றான்? பொன்னும் வெள்ளியும் என்கிட்ட கிடையாது, ஆனா என்கிட்ட இருக்கிறதை உனக்கு நான் இப்ப தரேன், என்கிட்ட இருக்கிறதை நான் உனக்கு தரேன்.
வெள்ளியும் பொன்னும்
பொன்னும் வெள்ளி இல்லை, ஆனா நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒரு நாமம் உண்டு. அல்லையா? அப்ப அந்த நாமத்தை நன்றாக அறிந்தவன் யாரு? பேதுரு இல்லையா? அப்ப ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவரே என் நாமத்தில் அல்லாம வேற ஒண்ணுமே உங்களால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆஹ் பேதுருவே, பூமியில என் நாமத்தை நிமித்தம் நீ எவைகளை கெட்டுகிறாயோ
கட்டப்படும்.
அவன் எங்க கட்டப்படும்?
கட்டப்படும்.
பரலோகத்துல கட்டப்படும் என்று சொன்னார் இல்லையா?
கட்டப்படும்.
அப்போ நீ பூமியில எவைகளை கட்டவிழ்த்து விடுகிறாயோ அங்க பரலோகத்தில். அப்ப அவருடைய நாமத்தை சொல்லிதான் எதையும் நம்மளால என்ன பண்ண முடியும், செயல்படுத்த முடியும் இல்லையா?
கட்டவிழ்க்கப்படும்.
உங்க அப்பாவுடைய இன்சியல் இல்லாம உங்களால என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அது போல தகப்பனுடைய நாமம் நாமம் இல்லாமல் உன்னால என்னால என்ன பண்ண முடியாதுங்க, எதையுமே செய்துவிட முடியாது இல்லையா? அப்போ அந்த பேதுரு யோவானை சொல்லுகிறாங்க, பொண்ணு வெள்ளி எங்க கிட்ட இல்லப்பா, நான் ஒன்னே ஒண்ணு இருக்குது, அதை நான் உனக்கு கொடுக்குறேன், அதை நான் சொல்றேன், நீ அந்த நாமத்தை விசுவாசித்தால் நாற்பது வருஷம் உன் வாழ்க்கை மாற்றம் அடையும் என்று சொல்றாரு.
இல்லை.
எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம். நாற்பது வருஷம் அவனால என்ன பண்ண முடியல, எழுந்து நடக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து நாமம் அவனையும் எழுந்து நடக்க வைத்தது. அப்படின்னா அந்த இயேசுடைய நாமத்துக்கு உங்க தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அல்லவா? உங்க தலைமுறைகள் பாதுகாக்கப்படணும் அல்லவா? அப்ப நம்ம யாரை பிரியப்படுத்தணும் இல்லையா? ஆஹ் நல்லா கவனிச்சு பாருங்க. சில நேரம் நம்ம வீட்டுக்குள்ள ஒரு விசேஷமான காரியத்தை ரெடி பண்ணிட்டு நல்லா இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு நல்ல பிரேயரை ஆயத்தப்படுத்திட்டு ஊழியக்கார் வராம போனா எவ்வளவு கவலையா இருக்கும் இருக்கும் இல்லையா? அது போலதான் எல்லாமே அந்த சைடும் பார்க்கணும். நிறைய மனிதர்கள், நிறைய நட்புகள், நிறைய ஆஹ் விசுவாசிகள், நிறைய பேர் நமக்கு ஆலோசனை, ஏகப்பட்ட ஆலோசனை கொடுக்கலாம். ஆலோசனை கொடுக்குறாங்களா, அதை படி நடக்கிறாங்களா? யாருமே கிடையாது. அப்ப நீங்க அவங்க ஆலோசனை நம்புகிறீங்க. யாருடைய ஆலோசனை? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு தெய்வ மனுஷன் கொடுக்கக்கூடிய ஆலோசனை ஏற்று நடக்கும் போதுதான் கர்த்தர் என்ன பண்றாரு, வாசலை திறக்கிறார். அப்ப என்ன சொல்ல, பொண்ணு வெளியே எங்க கிட்ட கிடையாது, எது இருக்குது
எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
உனக்கு தருகிறேன்னு சொன்னா உடனே நசரேயனாகிய இயேசு நாமத்தில் எழுந்து நடனா ஏச்சி நடந்துட்டான். அப்போ நீங்க ஜெபிக்கும் நிறைய முறை அதை சொல்ல, இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆண்டவரே, இந்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய பல அசுத்தத்தை கடிந்து கட்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை எந்த அளவுக்கு உன் வாயில அதிகமா நீ சொல்ல ஆரம்பிக்கிறாயோ, நிறைய பேர் சொல்ல மாட்டோம். நிறைய பேர் வாயில எது வராது, இயேசு கிறிஸ்து நாமே வராது. புகழ்ந்து பாடுவோம், அவரை உயர்த்தி சொல்லிடுவோம், கிருபை உள்ளவரே, நல்லவரே, பாதுகாப்பவர் அப்படின்னு நிறைய சொல்றோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை அதிகமாக பயன்படுத்தணும் இல்லையா? அந்த இயேசு கிறிஸ்து நாமத்தை சொல்ல சொல்லதான் பிசாசுடைய கொட்டமே என்ன பண்ணும், அடங்கி போகும். ஒருவேளை வீட்டுக்குள்ள புயல் காற்று எழும்பலாம், கணவனை தாய் தங்க பிள்ளைங்க யாரு மேல எழும்பிட்டு இருக்கலாம். ஆனா அவங்ககிட்ட பார்த்துட்டு இயேசு நாமத்தை அப்படி வாய் திறந்து சொல்லக்கூடாது. இருதயத்துக்குள்ள இயேசு நாமத்தில் ஆண்டவர் இதோ எழும்புகிற இந்த சத்துருவை உங்களுடைய வல்லமையான நாமத்தில் நான் கடிந்து கட்டுகிறேன். உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க பாருங்க. அந்த நாம சொல்ல சொல்ல அந்த பிசாசுடைய தேவன் அமைதிப்படுத்த ஆரம்பிப்பார் இல்லையா? அப்ப என் தலைமுறை காப்பாற்றதான் நான் யாரு நாமத்தை அறிஞ்சிருக்கிறேன்? இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டாங்க. அடுத்த தலைமுறைகள் வந்தது. அடுத்த தலைமுறையில தான் என்ன பண்ணார்? ராஜாக்கள் எழுப்பினாரு, தீர்க்கதரிசிகள் எழுப்பினாரு. ஆஹ் நிறைய பேரை கர்த்தர் என்ன பண்ணாரு? மாற்றினார். அப்போ உன்னுடைய ஜெபம் என்னுடைய ஜெபம் என்ன பண்ணுவோம்? அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற ஊழியர்களாக, ஊழியக்காரியாக உங்க பிள்ளைகளை உருவாக்கணும். ஒரே வசனத்தை சொல்லிவிட்டு நான் ஜெபிக்கிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் நூத்தி நாற்பதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு வாசிங்க.
கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் ரட்சியும்.
கர்த்தாவே, பொல்லாத மனுஷர்களுக்கு என்னை தப்புவியும், கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். ஆஹ் உம்
அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து
அவங்களுடைய இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து
யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள்.
ஆஹ் என்ன கூட்டுறாங்களா?
யுத்தம் செய்ய
உங்ககிட்ட என்கிட்ட சண்டை போறதுக்குன்னு ஒரு கூட்டம் ஆயத்தமா இருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணக்கூடாது? போய் மாட்டிக்கூடாது. எந்த கூட்டத்துக்குள்ள? அவங்க நாவ நாவை பத்தி சொல்றாரு பாருங்க, வாசிங்க மூணாவது.
சர்ப்பத்தை போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள் கூர்மையாக்குகிறார்கள்.
சர்பத்தை போல தங்கள் நாவுகளை கூர்மையாக்கி ஆஹ்
அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது.
அவ உதடுக்கு விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது இல்லையா? இது யாருக்கிட்ட இருக்குது? ஆஹ் நம்ம கிட்ட. அப்ப நம்ம சண்டை போட்டு இப்ப சண்டை போறது இல்லை இல்லையா? ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆஹ் நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களும் தேவனை அறிந்தவங்களுக்கும் என்ன இருக்குது? நிறைய இருக்குது இல்லையா? அப்ப அவருடைய நாமத்தை நம்ம என்ன பண்ணுங்க? விட்டுவிடக்கூடாது. தலைமுறைகளை காப்பாற்றணும். அதற்காக உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை விதைங்க, நல்லதை சொல்லிக் கொடுங்க, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க, அன்பை கற்றுக் கொடுங்க, நீதிகளை கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? மாறும் இல்லையா? கர்த்தர் மாற்றத்தை கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். கேட்ட வசனங்களை யாராவது தெரிஞ்சவங்க பார்க்கலாம்.